பொள்ளாச்சி அருகே வேட்டைக்காரன் புதூரில் போலி ஆவணங்களோடு கனிம வளங்களை ஏற்றி அதிவேகமாக வந்த இரண்டு லாரிகளை சிறைபிடித்த பொதுமக்கள். இரண்டாவது நாளாக ஒரே பகுதியில் லாரிகள் சிறைபிடிக்கப்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு. தமிழக கேரளா எல்லை பகுதியான பொள்ளாச்சி வழியாக கனிம வளங்கள் அதிக பாரம் ஏற்றிக்கொண்ட கனரக வாகனங்கள் செல்கின்றன. இந்த நிலையில் நேற்று வேட்டைக்காரன் புதூர் அருகே அதிக பாரம் ஏற்றி வந்த கனிம வள லாரிகளை அப்பகுதி மக்கள் சிறைபிடித்தனர். இதனைத் தொடர்ந்து ஆனைமலை காவல் நிலைய அதிகாரிகள் சிறைபிடிக்கப்பட்ட லாரிகளை காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். இந்த நிலையில் மீண்டும் அதே பகுதியில் இரண்டாவது நாளாக இன்றும் அதிவேகமாக அதிக பாரம் ஏற்றி வந்த இரண்டு கனிம வள லாரிகளை அப்பகுதி மக்கள் சிறைபிடித்துள்ளனர். போக்குவரத்து நெரிசல் நிறைந்த வேட்டைக்காரன் புதூரில் அதிவேகமாக இரண்டு லாரிகள் கனிம வளங்களை ஏற்றி வந்துள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த பகுதி மக்கள் வாகனத்தை இயக்கி வந்த நபரிடம் உள்ள ஆவணங்களை சரிபார்த்த போது ஆவணங்கள் போலியாக இருந்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து பொதுமக்கள் கனிமவள லாரிகளை இயக்கி வந்த ஓட்டுநரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த அதிகாரிகள் பொதுமக்களை சமாதானப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டதாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து இரண்டாவது நாளாக அப்பகுதியில் அதிக பாரத்தோடு கனிம வளங்களை ஏற்றி வரும் லாரிகள் பிடிபட்டது அதிகாரிகளின் மெத்தன போக்கை காட்டுகிறது என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.